அருணும் இங்கே மீனா வந்து சீதாவுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. ஆஃபீஸுக்கு வந்த முத்து நம்ம மீனாவையும் அருணையும் பார்த்துருந்தாங்க. இதை பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது அருணுக்கு. சிறகடிக்க ஆசை அடுத்தது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா மீனா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க முத்துட்ட. ஏங்க நான் பூவை கொடுத்துட்டு சீக்கிரத்திலே வந்துடுதேங்க, நீங்கள் போய் சத்யாவுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து, மீனா நேற்றே நான் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக பண்ணிட்டேன் மீனா, நான் எந்த குறையும் வைக்க மாட்டேன் சரியா. சத்யா பாஸ் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா சீதா கல்யாணத்தையும் நல்லா பிரம்மாண்டமாக பண்ணுறோம். நல்ல தங்கமான ஒரு மாப்பிள்ளையை பார்த்து சீதாவுக்கு அவ பிடிச்ச வாழ்க்கையை நான் கொடுக்கறது என் பொறுப்பு மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மீனா யோசிச்சுட்டு அப்படி நிற்கிறாங்க. என்ன மீனா எதை யோசிக்க? இல்லைங்க நீங்கள் வந்து நல்லவங்க தான், ஆனால் உங்களை மீறி நான் எதுவும் செஞ்சிட்டா நீங்களும் நானும் பிரிஞ்சிருவோமோ அப்படின்னு மனசுக்குள்ள உறுத்தலாகவே இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து, என்ன மீனா பேசுகிற, நீனும் நானும் எதுக்கு பிரிய போகிறோம், என்னை மீறி என்ன செஞ்சிருவ நீ, இது வரைக்கும் எந்த விஷயம் என்கிட்ட கேட்காம செஞ்சிருக்கியா? கேட்காம நீ எந்த விஷயம் மட்டும் செய்ய மாட்டேன்னு எனக்கே தெரியும். என்னைய மீறி எந்த விஷயம் செஞ்சால் எனக்கு பிடிக்காதுங்கிறது உனக்கும் தெரியும். நீ எதுக்கு இதெல்லாம் யோசிக்கிற? சந்தோஷமாக பூவை போய் கொடுத்துட்டு வா, அவங்க உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே பக்கத்தில் வரக்கூடிய அண்ணாமலை கேட்குறாங்க, மீனா என்னாச்சு, அங்கே போய் ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு பூவெல்லாம் நைட்டுக்காந்து கெட்டிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. ஆமாம் மாமா, நான் போய் கொடுத்துட்டு வந்துருந்தேன் மாமா அப்படின்னு கிளம்புறாங்க மீனா. சத்யா அவருக்கு சாப்பாடெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் வச்சிருக்கான், என்னையும் கூப்பிட்ருக்கான், நானும் வாரம்மா உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. இதை கேட்டால் சரி மாமா நான் பூவை கொடுத்துட்டு சைட்டாங்க வந்துடுதேன் அப்படின்னு மீனா கிளம்பி போகிறாங்க. இங்கே அந்த டயத்தில் நம்ம முத்துக்கு ஃபோன் வந்து மண்டபத்துக்கு போகாமல் அங்கே சத்யா வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்துடுறாங்க. யாருக்குன்னா முருகனுக்கு வந்து அந்த ஃபார்மாலிட்டி என்னெல்லாம் இருக்குது கல்யாணத்துக்கு அந்த இது விஷயத்தெல்லாம் விசாரிக்கக்காண்டி முத்தும் அங்கே இருக்கிறாங்க. இங்கே முருகனும் நிற்கிறாரு. அந்த சைடில் நம்ம சீதாவும் அருணுக்கும் கல்யாணத்தை நம்ம மீனா முடித்து வச்சுருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மணி பர்ஸை உள்ளே வச்சுட்டு வந்துருந்தாங்க. இங்கே நம்ம சீதாவும் நம்ம அருணும் நீங்கள் கிளம்பி போங்க, நான் பின்னாடியே வந்துடுதேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு பர்ஸ் எடுக்க உள்ளே போவும் முத்து வந்து பார்த்துருந்தாங்க. என்ன மீனா இங்கே தான் வந்தியா? இங்கே வந்து இப்போ தான் கல்யாணம் ஒரு சவுண்ட்லாம் கிடச்சி, அப்புறம் நீ தான் முன்னாடி இருந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சியா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாங்க எனக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம் அப்படின்னு. அப்படின்னா கூப்பிட்டுருக்கலாம் மீனா, நானும் வந்திருப்போம்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க மீனா, இல்லை என்னங்க நான் உங்களை கூப்பிட்டு வந்தால் அந்த கல்யாணமே நடக்காத அப்படின்னு மீனா மனசில் நினைக்கிறாங்க. எங்க எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தானே, நல்லா இருப்பாங்கல்ல. சரி மீனா, இங்கெல்லாம் வந்தால் அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் தான் அதிகமாக வருவாங்க, ஆனால் வீட்டில் சம்மதம் இல்லாதவங்க தான் இங்கே வந்து கல்யாணத்தை முடிச்சு வைப்பாங்க, எழுதி வைப்பாங்க, இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இதை கேட்ட மீனா தூக்கி வாரி போடுது. என்ன ஏன் இப்படி ஏதோ கவலையோடு நிற்கிற மீனா? இல்லைங்க சத்யா ஃபங்க்ஷன் போகணும்ல, அதை தான் நினச்சி நான் கிளம்ப போகிறேன். அப்புறம் நீ அங்கே வந்துரு, நானும் அங்கே வந்துடுதேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு கிளம்பிடுறாரு.
இந்த விஷயம் இப்போ முத்துக்கு சீக்கிரத்தை தெரிய வரப்போது. இப்போ மீனாவோட வாழ்க்கை கேள்விக்குறியாக போகுது. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போக போகுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.